நான் வரல நான் போட்டால வரல என் போட்டால வந்தவங்க எல்லாம் உங்களை விட கம்மியா இருக்காங்கள உங்களை விட சிறப்பாக செயல்படக்கூடியவர்கள் அறிவு இருக்கக்கூடியவர்கள் புத்திசாலித்தனம் நல்ல மனதில் இருக்கக்கூடியவர்கள் போட்டால வந்திருக்காங்க ஆனா நான் போட்டால வந்த போட்டால வரலன்னா நம்ம தம்பிங்க சகோதரிகள்லாம் சும்மா இருக்க மாட்டாங்க தேடி எடுத்துட்டாங்க வந்திருக்கீங்க தலைவர் தலைவர் அவர்கள் உங்களுக்கு ஒரு பிரதமரையோ பிஜேபியையோ விமர்சனம் செஞ்சு பேசியிருக்காரா எடப்பாடி இல்ல அவர் அவருக்கு என்னமோ இந்த அத்தமிழி தேர்தல் இருபத்தாறு வந்து முதலமைச்சர் பத்தி தான் பேசிட்டு திமுக ஆட்சியை மட்டும் தான் பேசிட்டு இருக்காரு மோடியை பற்றி ஒரு மாத பேசல ஏன்னா திருப்பி கைகட்ட விக்கிரம் மிக அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி இந்த பகுதி ஜிஎஸ்டி வந்த பிறகு கிடைத்த ஐம்பதாயிரம் தொழிற்சாலைகளை மூடி இருக்கக்கூடிய பெருமை எடப்பாடி பழனிசாமிக்கும் மோடிக்கும் இருக்கு

வெற்றி பெற்று விடலாம் என்று கணக்கு போட்டு அந்த கணக்கும் தப்பா போய் இங்கே வந்து கோயம்புத்தூரில் மாட்டிக்கொண்டிருக்கிறார் அண்ணாமலை அவர்கள் திமுக கோவைுத்து கனிமொழி பிரச்சாரம் கோவை துடியலூர் பேருந்து நிலையம் அருகே திமுக கோவை பாராளுமன்ற வேட்பாளர் கணபதி ராஜ்குமாரை கனிமொழி எம்பி பிரச்சாரம் மேற்கொண்டார் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்னோடு கலந்து கொண்டிருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்களுடைய பிள்ளைகள் படித்து தலையிருந்து வாழ வேண்டும் என்பதற்காக கோயில் எத்தனை கோயில்கள் ஆட்சி கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒம்பு கோயிலுக்கு புறப்பழப்பு செய்திருக்கக்கூடிய ஆட்சி அந்த தளபதியுடைய திராவிட மாடல் ஆட்சி உள்ள இருக்கணும்

பூஜையே நடத்த முடியாத எவரையும் அவர்களுடைய ஆட்சி அதே போல ஒரு பூஜை கூட செய்ய முடியாம இருந்த பன்னெண்டாயிரத்த பதிமூணாயிரம் கோயிலுக்கு நிதியை உயர்த்தி வழங்கி நூத்தி முப்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு பூஜை நடத்துவதற்கு ஏற்பாடு செய்திருக்க திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி யாருக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கு இல்லைங்கிறது முக்கியம் இல்ல கூடியவர்களை யார் பாதுகாக்கிறாங்க அப்படிங்கிறது முக்கியம் காலை குடும்பத்திட்டம்

பட்டணம் இல்லாத விடியல் பயணம் புதுமை பெண் திட்டம் தமிழ் புதல்வன் திட்டம் அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய மகளிருக்காக தரப்படக்கூடிய அந்த ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை என்று எதையும் நிறுத்தாமல் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அந்த தளபதி அவர்களுடைய ஆட்சி

மறுபடியும் நீக்கப்படும் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கான நல்ல திட்டங்கள் கொடுக்கப்படும் இதுக்கு மேல பிஜேபி இந்தியாவிலே மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாது முடியாது என்ற அந்த நிலையை நாம் உருவாக்கி காட்ட வேண்டும் நாடும் நம்மளே நமதே என்ற அந்த நிலையை உருவாக்க இங்கே இந்த தொகுதியிலே கோவையிலே நம்முடைய வேட்பாளர் உங்களுக்காக பணியாற்றக்கூடிய வேட்பாளர் நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடிய வேட்பாளர் உண்மையை பேசக்கூடிய வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கு உதய சூரிய சின்னத்திலே வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்கப்பட்டேன்

இன்னைக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் பெண்கள் தமிழ்நாடு முழுதும் ஒரு கோடி பதினைந்து லட்சம் பெண்கள் வாங்கி இருக்காங்க இல்லையா இதுல பெண்கள் யாரும் இந்து பெண்கள் தான் பெரும்பான்மையாக இருக்கக்கூடியவர்கள் அவர்கள்தான் அதே போல நான் முதல்வன் திட்டத்தின் வழியாக வேலை வாய்ப்பை அதிகரிக்கக்கூடிய பயன்பெறக்கூடிய பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய நம்ம வீட்டு பெண்கள் பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்பதற்காக புதுமை பெண் என்ற திட்டம் ஆயிரம் ரூபாய் கல்லூரியில் படிக்கிற பெண்களுக்கு வழங்கப்படுகிறது அதே போல

நாளைக்கு மறுபடியும் ரெண்டு சிக்கரும் சேர்ந்து ஒட்டிக்கும் அதனால ஒரு வார்த்தை முதலமைச்சர் திமுக நம்ம இந்தியா கூட்டணியில் அத்தனை பேரும் பாஜக மோடியை விமர்சனம் செய்கிறார்கள் கேள்வி கேட்கிறார்கள் ஒத்துக்கிறேன் போட்டி அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் தான் பிஜேபி பார்த்தோம் ஒரு வார்த்த பிரியோ விமர்சனம் எடப்பாடி தேர்தல் இருபத்தாறு வந்து முதலமைச்சரை பத்தி தான் பேசிட்டு இருக்காரே தவிர திமுக ஆட்சியை பற்றி தான் பேசிட்டு இருக்காரு தவிர மோடியை பற்றி ஒரு வார்த்தை இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சரி செய்தற்காக எழுநூத்தி எழுபத்தி கோடி ஒதுக்கீடு செய்து அந்த கில் பகுதியில் இருக்கக்கூடிய தண்ணீர் திட்டத்தை நிறைவேற்றி தந்திருக்கக்கூடிய ஆட்சி நம்முடைய திராவிட முன்னேற்ற ஆட்சி மிகப்பெரிய ஒரு நூலகத்தை கோவையிலே அமைத்து தருகிறேன் என்று இந்த பட்ஜெட்ல அறிவித்து அதுக்கான பணிகளை துவங்கி இருக்கக்கூடிய ஆட்சி நம்முடைய ஆட்சி இந்த கோயம்புத்தூர்ல எல்லா வசதிகளும் உருவாக்கப்பட வேண்டும் கல்லூரிகள் உருவாக்கப்பட வேண்டும் என்று தேர்தல் அறிக்கையிலே வாக்குறுதி அளித்திருக்கக்கூடிய ஆட்சி நம்முடைய அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆட்சி

தமிழ்நாடு மக்களுடைய காசு செலவழித்து வாங்க வேண்டும் இதை கேட்டால் பதில் இல்லை கேள்வி கேட்டீங்கன்னா சேலத்துல ரெண்டு விவசாயிகள் ஒரு பிஜேபி ஆசாமி அவங்களுடைய இடத்தை பிடுக்க பார்த்தா திருட பார்த்தா அதுக்கு எதிரா குரல் கொடுத்து ரெண்டு விவசாயிகள் முதியோர் பென்ஷன் வாங்குற விவசாயிங்க அவங்க அவங்க மேல நீதி கேஸ் விவசாயிகள் ஏழை விவசாயிகள் மேல பிஜேபி எதிராக குரல் கொடுத்தாங்க அதே அரசாங்கம் தான் எதிர்கட்சிகள் மேல இன்கம் டாக்ஸ் சிபிஐ ஆனா அதே அரசியல்வாதி தான் இருக்கிற கட்சியை விட்டு பிஜேபி போய் சேர்ந்தாங்கன்னா

தேர்தல் பத்திரம்னு ஒன்று கண்டுபிடிச்சி அதை சட்டப்பூர்வம் வாங்கி இந்தியாவில் இருக்க எல்லா கட்சியிலும் சேர்த்து ஒரு பக்கம் வச்சீங்கன்னால் பிஜேபியை ஒரு பக்கம் வைச்சீங்கன்னா முக்கால்வாசி தேர்தல் பத்திரம் பிஜேபிக்கு தான் வந்துருக்குது அதுவும் எப்படி வாங்கியிருக்காங்க ஒவ்வொருத்தர் மேலே விசாரணை ஈடி ரைடு ரைடை விட்டுருவாங்க ரைடு விட்டு சொன்ன நாள்ல அவங்க வந்து

விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது அந்த நேரத்திலேயே திடீர்னு போட்டு மகேந்திரா பத்து கோடிக்கு தேர்தல் பத்திரம் பிஜேபி வாங்குறார் வாங்கி கொஞ்ச நாளிலேயே இந்திய சரித்திரத்திலேயே இல்லாத அளவுக்கு ரிசர்வ் பேங்க் வந்து இவங்க கேட்டதுக்கு ஒத்துக்கறாங்க ஒத்துக்கிட்ட அப்புறம் மறுபடியும் ஐம்பது கோடி ரூபாய் பிஜேபிக்கு வழங்கப்படுகிறது இதுதான் தேர்தல் பத்திரம் சட்டப்பூர்வமான ஊழல் பதினெட்டு பேர் கேட்க வருவாங்க அவர்களை திருப்பி அனுப்ப வேண்டிய நேரம் இது கேள்வி கேட்க வேண்டிய நேரம் இது ஏன்னா இந்த பகுதியில சிறு குறு தொழில்கள் மிக அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி இந்த பகுதி இருக்கக்கூடிய பகுதி இந்த பகுதி

இருக்கூடிய சிறு சிறு தொழிற்சாலைகளை நடத்திக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் ஒரு பெரிய மாநாடு நடத்தினாங்க மாநாடு நடத்தி ஜிஎஸ்டி சரி பண்ணி கொண்டாங்க காதலியே வாங்கல் நம்முடைய ஆட்சி ஒன்றியத்திலே இந்தியா கூட்டணி ஆட்சி வரும் பொழுது இந்த ஜிஎஸ்டியில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் சரி செய்யப்படும் என்று நம்முடைய முதலமைச்சரான தளபதி ஒரு வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள் அது நிச்சயமாக சரி செய்யப்படும் அதே போல விவசாயிகள் போராடி எதுக்காக அடிப்படை ஆதாரம் நிலை வேண்டும் என்று

இருநூறு கோடிக்கு மேல அவர்களுக்கு கார்பரேட் நிறுவனங்களுக்கு கடன் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது நம்ம கேட்டு கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டை விரிவுபடுத்தி பல நாட்டு விமானங்கள் வந்து இறங்கக்கூடிய விமான நிலையமாக அதை மேம்படுத்தி தர வேண்டும் என்று பண்ண முடியல பண்ண முடியும் பண்ண மாட்டேங்கிறாங்க ஆனா அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு பத்தே பத்து நாள்ல

மோடி ஆட்சிக்கு வந்த பொழுது நானூத்தி பத்து ரூபாய் மானியம் கொடுக்கிறேன் யாருக்கு மானியம் வந்தது யாருக்குமே தெரியாது இப்ப வேலை என்ன ஆயிரம் ரூபாய்க்கு மேல ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி இருநூறு விட்டு சொன்னாங்க நம்முடைய ஒன்றிய கூட்டணி ஆட்சி அங்கே வரும்பொழுது இந்திய கூட்டணி ஆட்சி டெல்லியிலே வரும் வந்தவுடன் வழியின் முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் தளபதி அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள் பெட்ரோல் விலை எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கு அதே போல டீசல் அறுபத்தி ஐந்து ரூபாய்க்கு வழங்கப்படும் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் டோல்கேட் எங்க போனாலும் பத்தடி கொண்டுவர் டோல்கேட் இன்னும் இருபது டோல்கேட் வரை கொண்டு வராங்க ஐம்பத்தி ரெண்டு டோல் டோல்கேட்டுக்கு மேல இருக்கு அதனால நம்ம ஆட்சி வந்தவுடன் இந்த டோல்கேட் எல்லாம் முதல்ல மூடி அது ஒரு மூடு விழா நடக்கும் என்று நாம் அழைத்திருக்கிறோம் நிச்சயமாக அதை செய்து காட்டுவோம் இங்கே நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய உதயன் சூரியன் சின்னத்திலே அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆசி பெற்ற வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை உதயன் சூரியன் சின்னத்திலே அளித்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் வேண்டி கேட்டுக் கொள்கிறேன் இந்த தொகுதியில நம்ம ரொம்ப தெளிவா ஓட்டு போடணும் மிக தப்பா போச்சுன்னா மிகப்பெரிய ஆபத்து தமிழ்நாட்டுக்கு காத்திருக்கு அதனால அவருக்கு தெரியும் சொந்த தொகுதியில நிக்க முடியாத வெற்றி விட்டுருவாங்க புதுசா ஒரு பகுதியை கண்டுபிடிச்சு அங்கே இங்க இருக்கக்கூடிய வானந்தி அவர்களுடைய வெற்றி பெற்று விடலாம் என்று கணக்கு போட்டு அந்த கணக்கும் தப்பா போய் இங்க வந்து கோயம்புத்தூர்ல மாட்டிக்கொண்டிருக்கிறார் அண்ணாமலை அவர்கள் வேண்டாம் வேண்டாம் அது பொய்யா சொல்லி அது சாப்பிட்டு நாம பொண்ணுன்னா அது நடக்காது இப்படிப்பட்ட ஒரு வேட்பாளரை எதிர்த்து தான் ஆனா போட்டி மூணாவது இடத்துக்கு தான் அவர் போட்டி போடணும் வெற்றி என்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு என்பது அசைக்க முடியாத உண்மை ஆனால் தினம் பேட்டி கொடுத்து

ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு புத்தகம் படிச்சாலும் இத்தனை புத்தகம் படிச்சிருக்க முடியும் படிச்ச புத்தகத்திலயும் உண்மை இல்லை இதுல வேற பெருமையா சொன்னாரு நான் போட்டால வரல நான் போட்டால வரல என் போட்டால வரலவங்க எல்லாம் வந்து உங்களை விட கம்மியா இருக்காங்க உங்களை விட சிறப்பாக செயல்படக்கூடியவர்கள் அறிவு இருக்கக்கூடியவர்கள் புத்திசாலித்தனம் நல்ல மனதிருக்கக்கூடியவர்கள் போட்டால வந்திருக்காங்க அண்ணா நான் வந்த கோட்ட வர நம்ம தம்பி சகோதரிகள் சும்மா இருக்க மாட்டாங்க தேடி தான் வந்திருக்கீங்க தலைவர் தலைவர் அவர்கள் உங்களுக்கு தந்த தான் நீங்க வந்திருக்கீங்க உண்மையை ஒத்துக்க கற்றுக்கணும் அந்த பொய் நியூஸ் போடுறதுக்கே பிஜேபி தனியா ஒரு அமைப்பே வச்சிருக்காங்க நான் என்னுடைய சொந்த அனுபவத்தை சொல்லணும்னா தூத்துக்குடியில காயல்பட்டத்தில் தேர்தல் வந்து ஒரு கொடுத்து கட்டுவதற்கு நிதி ஒதுக்கப்பட்டு அடிகள் நாட்டப்பட்டு அந்த கட்டளமும் கட்டி முடிச்சு மக்களுடைய பயன்பாட்டிற்கு தரப்பட்டு விட்டது அடிக்கல் நாட்டணும்ல அந்த போட்டோவை எடுத்து போட்டு இவங்க எய்ம்ஸ் கட்டி முடிக்கல எய்ம்ஸ் கட்டி முடிக்கலன்னு சொல்றாங்க ஒரு சின்ன ஹாஸ்பிட்டல்லையே பத்தொன்பதுல அடிக்கல் நாங்கள் கட்டி முடிக்கலன்னு எனக்கு ஒரே சந்தேகம் நம்ம தானே போய் திறந்து வச்சு டாக்டர் இருந்தாங்க அதுக்கப்புறம் ஒரு போய் பார்த்துருக்கோமே அப்படின்னு போட்டோ அதெல்லாம் திருப்பி எடுத்து அப்புறம் போடணும்னா இவங்க கட்டி முடித்து மக்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டல் என்னோட தொகுதியிலேயே அடிக்கல் நாட்டப்பட்ட போட்டோ எடுத்து பண்ணவே இல்லைன்றாங்க இப்படித்தான் ஒவ்வொரு இடத்திலும் பொய்யான செய்திகளை பரப்பி மக்களுக்கு இடையே கிறிஸ்தவர்களுக்கும் இந்துக்களுக்கும் இடையே இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இடையே என்று பிரச்சனைகளை தொடர்ந்து உருவாக்கி இந்த நாட்டில் யாருமே நிம்மதியா அமைதியா வாழ முடியாது வாழ கூடாது என்ற அந்த நிலையை இவர்கள் உருவாக்கி வச்சுட்டாங்க வீடுக்கு நான் ஒன்னே ஒண்ணு கேட்குறேன் தமிழ்நாட்டில இப்ப நிம்மதியா நான் வாழ்ந்து இருக்கிறோம் உங்களுடைய ஆசை கனவு என்ன உங்களுடைய பிள்ளைகள் நல்லா படிக்கணும் நல்ல வேலை கிடைக்கணும் வசதியாக மரியாதையாக வாழ வேண்டும் அடிப்படை வசதிகள் நமக்கு வேணும் நல்ல ஹாஸ்பிட்டல் வேணும் அப்படிங்கிறது தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய கனவு ஆனால் மணிப்பூரில் இருக்கக்கூடிய மக்களுடைய கனவு என்ன என்னுடைய பிள்ளைகளை நான் உயிரோடு பாதுகாக்க வேண்டும் என் பிள்ளை காணும் உயிரோட திரும்பி வருமா வராத வந்தா போதும் வேற ஒண்ணுமே வேண்டாம் என் வாழ்க்கையில என் வீடு நான் திரும்பி போ என்னைக்கால சொன்னாலும் எங்க வீட்டுக்கு எங்க முகாம்ல இருந்து திரும்பி போக முடியுமா முடியாதா என் அம்மா அப்பா என் கூட இருக்காங்க இந்த முகாம்ல மருந்து மாத்திரம் வாங்க முடியல இதுதான் பிஜேபி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலை என் பிள்ளைங்கள பாதுகாப்பா வச்சுக்கிட்டா போதும் கனவுகளும் அடிப்படை வசதிகள் தவித்துக் ஒரு நிலை நாம் மீட்டெடுக்க வேண்டும் நம்முடைய சொல்வது போல இது மீண்டும் ஒரு சுதந்திர போராட்டம் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது இந்த ஆட்சியில் தான் பிரதமர் பெண்களுடைய சக்தி பாரத் மாதா கே ஜெய் என்று எல்லா இடத்துலையும் பேசாங்க நிலை என்ன மணிப்பூர்ல இரண்டு பெண்கள் ஆயிரம் பேரால் துன்பப்படுத்தப்பட்டார்கள் பாலியல் ரீதியாக கொடூரமாக நடத்தப்பட்டார்கள் போய் ஒரு நாள் போய் பிரதமர் அவங்களுக்கு எப்படி இருக்காங்கன்னு கேட்டிருக்க இல்லை இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாப்பத்தி நாலு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மேலே பாலியல் குற்றச்சாட்டுகள் இருக்கு எம்பிக்களாக இருக்கக்கூடியவர்கள் மேல நாப்பத்தி நாலு பேர் மேல பாலியல் குற்றச்சாட்டுகள் இருக்கு